Hey partners, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய்.
This is Crazy Vijay.
So எனக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துபாய் டிராவல் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்காக நிறையா ஷாப்பிங் பண்ணோம். அந்த ஷாப்பிங்கோட ஹால் தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஸோ ஒரு ட்ராவல் பண்ணுறப்ப ரொம்ப முக்கியம் அந்த ட்ராவலுக்கான ட்ரெஸ். அதை நாங்கள் சூப்பராக ஷாப் பண்ணியிருக்கோம் பட்ஜெட்டில். யாருக்கு என்ன வாங்கணும், சரஸ் என்ன வாங்கினா, நான் வாங்கினது, ரோமா வாங்கினதெல்லாம் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க, இங்கே பார்த்தீங்களா சரசு வேட்டி சட்டை, வேட்டி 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 சட்டை இங்கே காட்டு.
வேட்டி நீங்க ஏன் ஏத்து கட்டி
ஆமாம், திரும்பி காட்டுமா. ஸோ இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் எல்லாம் எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணுன்றதான் எனக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான், சரசு, பிரசித்தியா நைட் டின்னருக்கு போகிறோம். நான் நான்வெஜ் சாப்பிடாம ஒரு செவன்ட்டி டேஸ் கிட்டக்க விரதம் இருந்துட்டேன். நான் ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு ஃபைவ் டேஸ் மட்டும் ரிலாக்ஸேஷன் எடுத்துக்குவேன் ட்ரிப்பு போகிற டைம்லன்னு சொல்லிட்டு. அந்த சீட், இந்த ரிலாக்ஸேஷன் இதுதான். ஏன்னா நான் துபாய் போகிறப்ப வேறு வேறு ஃபுட்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதுக்காக தான் அந்த சொல் சீட் மீல் வச்சுருந்தேன்.
சீட் மீல் சாப்பிட்டீங்களா?
மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் டேஸை வந்து இங்கே நம்ம ஃபுட்டை அடாப்ட் பண்ணிட்டு போய் சாப்பிட்டா தான் சரியாக இருக்குன்னு அவங்க ரெக்வஸ்ட் பண்ணதுனால அங்கே வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, நீங்கள் தானே சொன்ன.
யார் ரிக்வெஸ்ட் பண்ணா? நான் வந்து டேஸ்ட் சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்,
எப்படியா அங்க இருக்கிறது வந்து நம்ம நாக்குக்கு செட் ஆகாது. இங்க முட்டை பரோட்டாவை சாப்பிட்டுக்கோங்க சொன்னேன்.
அது பிரச்சனை. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சாப்பிட்டுட்டு என்ன தான் அந்த மசாலாலாம் நமக்கு செட் ஆகும், டேரெக்டாக போய் சாப்பிட்டு செய்யலைன்னா என்ன பண்ணுவேன்னு சொன்னாங்க. அதுக்காக அங்கே அஞ்சு நாளில் வந்து ஒரு நாளை தியாகம் பண்ணிவிட்டு நாலு நாள் பிளான் வச்சுருக்கேன். இங்கே ஒரு நாள். இதுதான் இந்த அஞ்சு நாளோட பிளான். நானும் இப்போ வந்து நைட் ஹோட்டல் போகிறோம்.
ஸோ நாங்கள் பரோட்டா கடையில் சாப்பிட வந்திருக்கோம். இது இப்ராஹிம் பார்க்கு பக்கத்தில் இருக்க கடை. ஸோ முன்னாடி அது ஆப்போசிட்ல இருந்துச்சு. ஸோ இந்த பக்கம் மாத்திட்டாங்க. இப்ராஹிம் பார்க் ஒட்டியே இருக்கு. பரோட்டா ஃபர்ஸ்ட் வாங்கிட்டோம்.
சைட் டிஷ் என்ன வாங்கியிருக்கீங்க?
சைடிஷ் மூளை கொட்டல்
தலைக்கறி, சிக்கன் கறி, முட்டை பரோட்டா, ரத்த பொரியல் இருக்காதுங்க.
தலைக்கறி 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 ரத்த பொரியல் இருக்குமா இங்க?
அதெல்லாம் நீ சாப்பிட்ருக்கியா?
நான் டேஸ்ட் பண்ணலான்னு ஒரு ஆசை.
உனக்கு வாங்கி தர ஈரோட்டில் தான் அதெல்லாம் கிடைக்கும்.
நீங்க வேற வீட்லயே இருக்கேன்னு இந்த மேடம்.
பிரசித்தி அவங்க எப்பயுமே டெசர்ட் சாப்பிடுவோம். பக்கத்தில் ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் இருந்துச்சு, ஆனால் ஐஸ்கிரீம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பிஷப் ஹீபர் ரோட்டில் நம்ம ஊர் குல்ஃபி அப்படின்னு ஆல்ரெடி ஒரு தடவை நாங்கள் சாப்பிட்டோம். பிரசித்தியாக ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஐஸ்கிரீம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு எங்கள் அம்மாவுக்கு பார்சல் வாங்கி
என்னோட ஐஸ் என் பேர்ல வாங்கினது இவங்களுக்கு தான். நான் மட்டும் ஐஸ்ன்னு சொல்லிட்டா உங்களுக்கு ஒரே குஷி ஆயிடும். ஏன் அப்புறம்
ஐஸ்ன்னு வந்துட்டா நாங்கள் நாங்களாக இருக்க மாட்டோம். ஏன் பிரசித்தியா நீ சாப்பிட்றியா? ஒன்று சாப்பிட்றியா? நோ ஃப்ளேவர்.
ஏன்னா உங்க அப்பாவுக்கு வேணும், அதுக்கு தான் கேக்குற. வேற ஒன்னும் நீ உனக்கு நினைச்சுக்காத.
பரவாயில்ல.
பிரசித்தியா விளாண்டு டயர்டாக இருக்குது, வரமாட்டேன்ட்டான். நம்ம அடுத்த வாரம் ஊருக்கு போகிறோம்.
பாருங்க, அ ஆ இ ஈ உ ஊ ஏ.
A I O ஔ.
இந்த பாரு, படிக்க ஸ்லேட்ல எழுதுனா ஐஸ்கிரீம்ல எழுதிட்டு இருக்கிற.
அடுத்த வாரம் நான் ஊருக்கு போகிறேன். பிரசித்தி அங்கே ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அதனால் அவளை ஒரு வாரம் வெளில கூட்டு போகலான்னு பிளான் பண்ணிருக்கேன்.
நல்லா மிஸ் பண்ணுவா. அவ ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் செட்டோட சேர்ந்துட்டு இருக்கிறா. ஏன் பிரசித்தியா?
மிஸ் பண்ணுவேன்.
ஆ
The next day.
பிரசித்தியா இன்னைக்கு லீவ் விட்டாதான் லீவ் விட்டோம். காலையிலேருந்து ஒரு வேலையும் பார்க்கலாம். என்ன கண்ணு நீ ரோமா?
மேக்கப் ஆர்டிஸ்ட், மேக்கப் ஆர்டிஸ்ட்.
ஆ நீ மேக்கப் ஆர்டிஸ்டா?
ஐயோ, அந்த ரீக்ரியேஷன் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆ,
பிரசித்தியாவுக்கு வந்து சாட்டர்டே லீவ் விட்டாங்க. டான்ஸ் கிளாஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க மேடம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சரஸ் வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் என்ன பண்ணுறீங்க?
ப்ரௌனி வந்து சூட் பண்ணிருக்கேன்.
ம்
இது வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஆட் ஆன் ஜோன்ல தனலக்ஷ்மின்னு ஒருத்தவங்க, தனப்பிரியா, அவங்க வந்து எனக்கு கொடுத்தாங்க கிஃப்ட்டு.
ம் சூப்பராக இருந்துச்சு. ஹோம்மேடு செம்மையாக பண்ணியிருந்தாங்க.
சூப்பராக இருந்துச்சு. அதான் அதை வந்து சூடு பண்ணிட்டு இருக்கேன்.
செம்ம taste sister, thanks for the brownie.
யா, நம்ம துபாய் ட்ரிப்புக்கு என்னென்ன ட்ரெஸ் வாங்கலான்றத ஹால் பார்க்கலாம். ஸோ ஹாலில் உட்காந்து ஹால் பார்க்கலாம்.
ஹாலில் உட்காந்து ஹால் பாருங்கள். ஸோ இந்த ட்ரெஸ் எடுக்கிறதுக்குள்ளே போதும் போன்னு ஆயிடுச்சு. அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் எடுத்திருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் எனக்கு எடுத்திருக்காங்க.
இங்கே காமெடி பண்ணாங்க. எடுத்தது நானு, உங்களுக்கு என்ன போதும் போதுன்னு ஆச்சு?
என்னை போட்டு பார்க்க சொல்லி டார்ச்சர் பண்ணீங்கல்ல.
ஆ போட்டு இங்க பாருங்க, வாழைப்பழம் வாங்கி காசு கொடுத்து வாங்கி உரித்து கொடுத்தால் கூட சாப்பிடுவதற்கும் மெல்லுவதற்கும் கஷ்டம் இதுதான்.
எனக்கு வாழைப்பழம் பிடிக்கணும்ல.
வாங்கி நான் வந்து ஒவ்வொரு வெப்சைட்டா பார்த்து எதுல பத்து ரூபா கம்மியா இருக்குன்னு விடிய விடிய தேடி போட்டு கொடுத்தா அதை வாங்கிலாம் வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எது ரிட்டர்ன் போடணும் எது ரிட்டர்ன் போட வேணாம்னு எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி வச்சு
இதோட உங்க அம்மா இதை ஐநூறுரூவா தடவை சொல்றாங்க. ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்டு ஐயாயிரம் தடவை சொல்லிட்டாங்க இதை. சரி சீக்கிரம் ட்ரெஸ் எடுங்க, ட்ரெஸ் எடுங்க,
பாரு, அதை போட்டு காட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்க பார்க்கறது.
ஹால் காட்டுங்க.
ஹாலில் ஹால் காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆரஞ்சு கலர் அவுட்ஃபிட் என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்சது. இது இந்த கலரே பிடிக்கலன்னு எனக்கு கழுவி கழுவி விட்டுனாரு. சரி வாங்காத கலராக இருக்கேன்னு வாங்கினேன்.
நல்லா இருக்கு. But you give life to what you give energy in nature. Wow, சூப்பரான கேப்ஷன்.
ஓகே, இதான் என் யங்ஸ்டர்னு வேற போட்டிருக்கு பார்த்துக்கோங்க.
நான் யங்ஸ்டர் தான்.
ஸோ நம்ம வந்து ஒரு பாலைவனத்துக்கு போகிறோம். அப்புறம் அங்கே பீச் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடம் நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தீம் பேஸில் வந்து நான் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அந்த வகையில் இப்போ தென்னை மரம்லாம் போட்டு ஒரு பீச் வைப்பில் இந்த எல்லோ கலர் சட்டா சொக்கா என் வீட்டுக்காருக்கு ஆசாசியாக வாங்கினேன்.
கோல்ட் டிகர்,
ஆமாம், நான் மொதல் இது கோவான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு கோல்
நானும் இப்பதான் நினைச்சேன்.
நானும் கோவாங்க நினச்சேன். அது கோல்ட் டிகர்னு போட்டிருக்கு.
கோல்ங்கிறது
பார்க்க சூப்பராக இருக்கு. இதை போட்டு பாம்
இருபத்தி மூணு எந்த பிளேயரோட இதுன்னு தெரியல நம்பரு.
பாம் ஜுமேராக்கு போகலாம். எனக்கு எல்லோ கலர் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் போட்டுருக்க ட்ரெஸ்ஸும் எல்லோ கலர் தான். So yellow yellow dirty fellow ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
சித்தி, நான் வந்து பஃபலோ
அண்ட் அதே வைப்பில் இன்னொரு தென்னை மரமும் இங்கே இருக்குது. ஸோ இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. மல்டிபிள் கலரில் தென்னை மரம்.
லைட்டா.
இது வந்து ஜாலியோ ஜிம்கானா விஜய் போட்டிருக்க டோனில் இருக்கு.
ஆமாம், அந்த அவுட்ஃபிட் மாதிரி ஒரு மாதிரி நல்லா மைல்டாக கலர்ஃபுல்லாக வைபியாக இருக்குது. வைபியாக.
இந்த ட்ரெஸ்ஸுக்கெலாம் எவ்வளோக்கு வாங்கினீங்க மேடம்?
டிஷர்ட்ஸ் எல்லாம் அண்டர் டூ ஹண்ட்ரட் ஓகேவா? எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரடு அந்த மாதிரி ப்ரைஸஸில் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா under five hundred, four hundred, four fifty அந்த ரேஞ்சஸ்க்கு வாங்கினேன்.
ஸோ பட்ஜெட் பர்ச்சேஸ் தான் என் மனைவி பட்ஜெட் பத்மநாபா.
ஆமாம், மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்காது.
இது வந்து நேற்று வாங்கினது காட் செட்.
நேற்று வாங்கினது இல்லை, இது நான் வாங்கினது.
இதே மாதிரி தான் நல்ல வேலை பார்த்தோம், அதை எடுக்காமல் விட்டுட்டோம்.
ஆமாம் கரெக்ட், இது நான் வாங்கினது ஷர்ட்.
இதே ட்ரெஸ்ஸு காட் செட்டில் நேற்று போட்டு பார்த்தேன், ஆனால் நான் வாங்கலை.
ஒரு மாதிரி வைபியாக இருக்கு.
காட்ஸ் கிரேஸ், இல்லைன்னா ஒரே மாதிரி இருந்திருக்கும்.
இது ப்ளூவில் இது ஒன்று இருக்கு, இதுதான்.
இது சூப்பராக இருக்குது. இந்த அவுட்ஃபிட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அண்ட் அதுக்கப்புறம் இது ஒன்று டிஷர்ட். என் பிள்ளைங்க என் வீட்டுக்காரோட டிஷர்ட் தான் போடுங்க எத்தனை ட்ரெஸ் இருந்தாலும். பிரசித்தியா வந்து அவங்க அப்பாவோட டிஷர்ட் வந்து நைட் ட்ரெஸ் ஃபுல்லாக போட்டிருப்பா. ரோமா நைட் அதை பிடிச்சிட்டு தான் தூங்குவா. அதனால என் வீட்டுக்கார டிஷர்ட் இல்லைன்னு ஒரு நாலஞ்சு டிஷர்ட் வாங்கியாச்சு. இங்கே பாருங்க எத்தனை டிஷர்ட் நான் வாங்கியிருக்கேன்னு.
ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போட போகிறோம் துபாயில். காலையில் ஒரு ட்ரெஸ், மதியானம் ஒரு ட்ரெஸ்.
உங்க மாமா தான் ஃப்ளைட் விட்டுருக்கிறாரு, நீங்க பத்து கிலோ தூக்கிட்டு போவீங்க, பிடிச்சி வச்சு உட்கார வச்சிருவேன்.
அவ்வளோலாம் தேவை இருக்காது. என் ட்ரெஸ்ஸு வந்து மொத்தமாகவே மூணு பேர் இருக்கோம்ல, மூணு லக்கேஜ். ஸோ
ரோமா அதுல வந்து வச்சிருக்கணும் வெண்டிங், அப்பதான் ஏதாச்சும் வாங்கினா அதுல அரைச்சு கொண்டு வர முடியும். புரியுது ஒன்றும் நான் சொல்றது புரியுதா?
ஓகே புரியுது.
இந்த கார்கோ பேண்ட்டு இது வந்து வந்தப்பே வந்து இங்கே எங்கேயோ கிழிஞ்சிருந்தது இங்கே. ஸோ வந்து இது ரிட்டர்ன் போட்டிருக்கேன், எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்கேன். பட் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
இது நல்லா இருந்துச்சு.
இது எந்த டிஷர்ட்டோட எந்த டாப் பே சட்டையோட கூட பேர் பண்ணிக்கலாம்.
எஸ்,
அது இல்லாமல் சாண்டிலில் ஒரு கார்கோ வாங்கினேன். இப்போ நான் எங்கள் வீட்டில் எல்லாம் கார்கோ மயமாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது இவருக்கு வாங்கினப்போ.
இந்த பேண்டெல்லாம் எவ்வளோமா?
இந்த பேண்ட்டெல்லாம் வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும்.
இது இல்லாமல் நேற்று வந்து ரெண்டு காட் செட், கார்டு செட்டா, காட் செட் ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு
ஆ குவாட்ஸ் செட்
இல்ல, அப்பாக்கு ஒன்று, அப்பாக்கு ரெண்டு, எனக்கு ஒரு கார்
ட்ரௌசர் த்ரீ ஃபோர்த்.
இன்னும் ஒன்று இருக்கு உங்களுக்கு.
வாங்குவோம்.
இங்கே பாருங்க, இது ஒன்று இருக்கு.
வா,
இது மாதிரி ஆல்ரெடி நீங்கள் ஒன்று வச்சுருக்கீங்க.
ரெடியா?
ஆமாம், இல்லை இதே கலரில் கொஞ்சம் வந்து சாண்டில் மாதிரி வருது.
பிளாக் கலர்ல.
நான் வாங்கிட்டு அப்புறம் மாத்துறேன்னா மம்மி வேணான்ட்டாங்க, சரின்னு இது வச்சிருக்கிறேன். சரி எல்லாத்தையும் போட்டு வாங்க பார்ப்போம்.
வீடியோ எடுக்க எடுக்க கேப்பில் சூடு பண்ண தின்ன ப்ரௌனியை எடுத்துகிட்டு வந்து உக்காந்துட்டா, சாக்லேட் சாஸ்லாம் ஊற்றி.
இந்தாங்க. ஆமா, நான் சுட சுட வந்து சாப்பிடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இது கடைசி ப்ரௌனி. இப்போ விட்டேன்னா எனக்கு கிடைக்காது. இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிருவாங்க.
எங்கள் அம்மா ஒன்று எடுத்து வச்சுட்டியா?
ஆ, அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்து வைக்கலன்னா உங்களை மேய்ச்சிடுவாங்க.
செமையா இருக்கு.
இவங்களை வச்சு பார்த்தீங்களா, சாப்பாடு சாப்பாடுன்னு வேலையை கூட பார்க்க மாட்டாங்க, சோறு தின்னுட்டே இருப்பாங்க. என் பிள்ளை பாருங்க, பட்டதை பொறுப்பாக தொலைச்சி விடுது. எனக்கு எடுத்ததுல ரொம்ப பர்ஸ் எனக்கு எடுத்ததுல ரொம்ப பர்சனல் ஃபேவரட்டான ட்ரெஸ்னால் இதுதாங்க.
ம், இப்பதான் ஸ்டார்ட்.
இந்த எல்லோ ட்ரெஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா சரசு முன்னாடி எடுத்து கொடுத்தா அந்த அளவுக்கு சூப்பராலாம் இருக்காது. இது வந்து பர்சனலாகவே ரொம்ப சூப்பராகவும் லைட்டாகவும் இருக்குது.
எப்படி பேசுறீங்க? இந்த பட்டனை போடல.
பரவாயில்ல, லைட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. பேண்ட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம நார்மலாக வந்து எங்கள் அப்பாவோட பேண்ட்ஸ் தான் ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் அப்பாவோட நினைவுகள் அப்புறமேட்டு நான் வாங்காததுனால இப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பேண்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
உங்களுக்கு நான் வந்து ஹீரோ மாதிரி ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா என்னை வந்து நீங்க திட்டுறீங்க.
ப்ளஸ் வந்து இந்த இந்த ஹேர் கட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எங்கே ஃபீல் பண்ணுறேன்.
எங்க ஃபீல் பண்றீங்களோ?
எஸ், நெக்ஸ்ட் வந்து இந்த டிஷர்ட்.
ஓகே, போட்டு வாங்க.
இந்த டிஷர்ட் எனக்கு ரொம்ப கலர் வந்து எனக்கு பிடிக்கல. பட் வந்து பார்த்தாமே பளிச்சுன்னு தெரியும், பளிச்சு பளிச்சுன்னு
அவ்வளோ ஒன்றும் பளிச்சுன்னுலாம் இல்லைங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க.
நல்லா இருக்கு. பட் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, எங்க இருக்கு.
எங்க இருக்கோ அடுத்தது போடுங்க.
ஆமாம், அடுத்து இந்த ரெட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. This red one.
Okay,
இதை வந்து நான் இந்த டிஷர்ட் மேலே போட்டுக்கிறேன்.
இந்த டிஷர்ட் மேல எதுக்கு போடுறீங்க? லூஸா?
லூஸ் இல்லை, டைட்டு. அது கழட்டி கழட்டி போட்டால் டயர்டாயிருமா?
ஐயோ, இந்த பாத்துக்கோங்க மக்களே, என்ன டார்ச்சர் பண்ற டார்ச்சர்.
இதுக்கு இந்த பாருங்க,
வாங்கின ட்ரெஸ்ஸை ஒன்று கூட உங்க சிக்ஸ் பேக்ஸ் இல்லை ஃபேமிலி பேக் தெரியாத அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து அளவெடுத்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா ஆ?
என்னை எப்படி கிண்டல் பண்ணுறா மக்களே பாருங்க, எப்படி என்னை கிண்டல் பண்ணுறா. நான் எப்படி இருக்கேன் அப்படியே
என்ன பாத்ரூம் வருதா? போயிட்டு வாங்க.
செமையா வந்து எங்க ஆகிட்டே போறேன்னு சரசு போறாங்க.
திரும்பி அதுக்கு மேலேயும் ஒரு ட்ரெஸ் போடுவார் பாருங்க.
ஆமா, பேசிக்கலி I am சோம்பேறி.
குடு.
எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் என்ன தெரியுங்களா? கடையில் ரொம்ப நேரம் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி துணி எடுக்கிறது, அந்த போட்ட துணியை போட்டு பார்க்கறது எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. சைஸ் கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நான் பாட்டுக்கு வந்துடுறேன். இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
எல்லாமே அழகா தான் இருக்கு.
பேசாமல் நான் என்ன சொல்கிறேன், நம்ம லக்கேஜ் போகிறப்ப ஒரு நாலு டிஷர்ட் விட்டு உள்ள போட்டு போட்டு வச்சுக்கோங்க, குளிரவும் குளிராது.
ஏ அது நிஜமா நல்ல ஹேக்கு. ஆ போட்டு வந்துருங்க.
ஆமாம், இது நீட்டாக இருக்குது.
கரெக்ட்.
அங்கே போய் மூணையும் கழட்டி போட்டுருவோம்.
ஆ கரெக்ட், நல்ல ஹேக்கு, சூப்பர் ஹேக்.
சூப்பர். இந்த வாட்டி நான் என்ன பண்ண போகிறேன், இருக்கிற டிஷர்ட்டுக்கு மேலே இப்படி ஒரு சட்டை, என்ன பாருங்க, இந்த மூணு டிஷர்ட் ஆ ஈஸி.
எல்லா ட்ரெஸ்ஸையும் மேல போட்டுக்கோங்க. எஸ் கரெக்ட்.
இந்த இப்போ மூணு டிஷர்ட் போட்டிருக்கேன்ல, இதுக்கு மேலே வந்து இந்த சட்டையும் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ட்ரெஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
நீங்க ரிட்டர்ன் வரப்ப இப்படி பண்ணுங்க, ஒரு பேக் ஃபுல்லா நம்ம ஷாப்பிங் பண்ணிடலாம்.
ஆ
நீங்க எல்லாத்தையும் மேல மேல போட்டுக்கோங்க.
ஆ ட்ரெஸ்ஸும் பண்ணிக்கலாம், ஈஸியாக வெயிட்டும் தெரியாது.
ஓகே? ஆ ஆமா, நான் வந்து இதுலலாம் பார்த்திருக்கேன், வீடியோலலாம். அந்த அந்த வெயிட் லிமிட் தாண்டினோடனே பாத்ரூம் போய் எல்லாத்தையும் மேல மேல போட்டு வந்துருவாங்க.
இது நீட்டாக இருக்கு பாருங்க.
கோணையா போட்டிருக்கீங்க பட்டனு.
கோணவாயி கோகிலா சொல்லாத. ஸோ இது இது ரொம்ப சூப்பராக இருக்குது.
வாவ்
இந்த ஹேக்கும் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ட்ரெஸ் போட்ட மாதிரி தான் இருக்குது. பட் உனக்குள்ள ஆறு வித்தியாசமான ட்ரெஸ் இருக்குது. இப்படி இப்படின்னு டிரான்ஸ்லேஷன் பண்ணால் ஒவ்வொன்றும் அப்படி எடுத்து போடலாம். பட் வேண்டாம், நம்ம ஏர்போர்ட்டில் இந்த ஹேக் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு எல்லா அவுட்ஃபிட்டும் அவுட்ஃபிட்டும் பர்சனலாக பிடிச்சிருக்கு. பிரசித்தியா டான்ஸ் கிளாஸ் கிளம்பிட்டா.
அப்பாக்கு வால் தொங்குது.
இப்போ எங்கள் அம்மா பார்த்தா என்னை திட்டுவாங்க.
மம்மி இங்க திருப்பி காட்டுங்க மம்மிட்ட. மம்மி இதுக்குள்ள ஆறு Dress போட்டிருக்கிறாரு. உள்ள இல்ல கழட்டி போறது கஷ்டப்பட்டுட்டு
ஏர்போர்ட் ஹேக்.
என் பையன் அப்படியே வளர்ந்துட்டான்.
மேல மேல போய்
அவங்க அப்பாவை அவங்க அப்பா அப்படிதான் பண்ணுவாரு. வாழைப்பழத்தை எடுத்து கையில போட்டு கட் பண்ணி போட்டு வாய்க்கிட்ட வச்சாதான் அது கூட பிடிக்குதா இல்லையான்னு கேட்டுதான் சாப்பிடுவான்.
இப்பதானே அந்த வாழைப்பழத்தை எக்ஸாம்பிள் சொன்னேன்.
எப்படி ஒரு பையன்.
இப்பதானே அந்த எக்ஸாம்பிள் சொல்லி முடிச்சேன்.
நான் முதல்ல பார்த்தேன்னா இப்ப சரசு போ ட்ரெஸ் முதல்ல முதல்ல நான் தாங்க பார்த்து பார்த்து எடுப்பேன் என் பையனுக்கு. அவனை அப்படியே பார்க்கறது அது அதே பழக்கமே. இப்ப சரசு பார்த்து பார்த்து எடுக்கிறான். அதான் வித்தியாசம்.
என்னைய கரெக்டா நீங்க பத்திரிக்கைக்கு நம்ம போனோம், பத்திரிக்கை பார்க்க போனோம் மம்மி.
ம்
அப்ப இவர் வந்து ஒரு வெள்ளை கலர் டேப் வச்சிருப்பாரு.
ம் ஆமா.
என்கிட்ட சொன்னீங்க அன்னைக்கு, என் பையன் எங்க போனாலும் இந்த டேப்பை எங்கேயாவது ஒரு பக்கம் வச்சிருவான், நீ கூடயே அந்த டேபை கண்ணுத்தி மாதிரி பார்த்து தூக்கிட்டு வரணும்னு சொன்னீங்க.
ம் கண்டிப்பா.
அது ஏன் அப்ப புரியல, இப்ப புரியுது.
ஆனா சரசு உண்மையா நான் மெச்சிக்கிற சரசு.
சரி, இப்போ நான் டான்ஸ் கிளாஸ் கிளம்பிட்டேன்.
அந்த டேப் இப்போ வரைக்கும் இருக்கு.
பதினஞ்சு பதினஞ்சு அதை சொன்னதை ஞாபகம் வச்சிருக்க பத்தியா?
அந்த உடஞ்சு போன டேப்.
Very good,
ஞாபகம் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா?
அந்த Tape இப்போ வரைக்கும் இருக்கு.
very good.
அந்த உடஞ்சு போன டேப்.
ஆமா, சாம்சங் டேப்.
ஸோ அப்படியே பார்த்தீங்களா, ரெண்டு செகண்ட் அது கிழிஞ்சிருக்குல்ல, ரீசார்ஜ் பண்ணி
அவ்வளோதான். நான் பேண்ட் போட்டு காட்டல, கருப்பு பேண்ட்டு.
இங்க வருங்க, வால்
வந்துட்டோம்.
ரீசார்ஜ் பண்றீங்களா?
வால்.
வாலா? உங்க அப்பாவுக்கு வால் இருக்கு, அது தெரியலன்னு நினைச்சே தெரிஞ்சிடுச்சு.
அது ஒரு இடத்துலயே இருக்காது ஆக்சுவலா. இந்த ரெண்டு பிள்ளை ரோமா பண்ணாதான் அமைதியா இருக்கு. பாரு.
A few moments later.
வந்து ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு எம்பாரசிங்கா இருக்கு. இப்படி ஒரு மாடல் ட்ரெஸ் நான் போட்டதே இல்லை. இருந்தாலும் வந்து வடிவேலு துபாய் ட்ரெஸ் போட்டதை வந்து மோட்டிவேஷனா வச்சுக்கிட்டு நானும் அந்த மாதிரி ஒரு வள வள கொல கொல ட்ரெஸ் வாங்கிட்டேன்.
எனக்கு இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம்ல,
இந்த மாதிரி உங்களுக்கு இல்லையே. இப்ப இருக்கா?
ஏ இருக்கு, ஜூடியோல இருக்கு, போய்க்கலாம். ஜூடியோல இருக்கு அப்புளுக்கு.
ஜூடியோல வாங்கிக்கலாம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போகலாம். ஏர்போர்ட்டுக்கு போகலாம்னு வச்சுக்கோ. சப்பான பார்த்தீங்களா, சப்பான நாட்டுக்குள்ள சூப்பராக இருக்கு இந்த ட்ரெஸ்.
ஏ ஜூடியோல இருக்கிற ரெண்டு பேரும் செட் ஆயிடுச்சுங்க.
எவ்வளோ அது சிங்கப்பூர் போனப்ப நாங்கள் பார்த்தோம், பட் எடுக்கலை.
நல்லா இருக்கா?
எந்த ட்ரெஸ் எந்த ஊருக்கு அமையுமோ அந்த ஊருக்கு அந்த ட்ரெஸ் தான் அமையும்.
ஆமா, எனக்கு இப்ப வடிவேலு காமெடி தான் ஞாபகம் வருது.
நல்லா இருக்கு.
அந்த ப்ளூ கலர் வேட்டியை கட்டிட்டு பார்த்திபனோட காமெடி பண்ணிருப்பாரு. அண்ட் இதுதான் என்னோட ஃபோர்த் அவுட்ஃபிட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து மலேசியா போன டைம் வாங்கினதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த செட் இந்த இது மட்டும் தனியாக வாங்கினேன், இந்த மேலே போட்டிருக்க அந்த டாப் ட்ரெஸ்ஸு மட்டும். அப்புறம் இது வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருந்தது ஒரு ஒயிட் கலரில் அந்த லாங் ஸ்லீவ் வந்து டிஷர்ட். அண்ட் இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஒயிட் லெக்கின்ஸ் வந்து நான் அகெயின் த்ரீ பை ஃபோர்த் போட்டிருக்கேன். இது ஆக்சுவலாக இவ்வளோ தான் ஒரு முட்டிக்கு மேலே தான் வரும் இந்த ட்ரெஸ்ஸு. திரும்பி நான் வந்து என்னோட நீயை கவர் பண்ணுறதுக்காக இந்த லெக்கின்ஸ் வந்து நான் போட்டுக்கிறேன். முன்னாடி பார்த்த ட்ரெஸ்ஸுக்கு நான் ப்ளூ கலரில் திரும்பி த்ரீ பை ஃபோர்த் லெக்கின் வாங்கியிருக்கேன். ஸோ அதோட பேர் பண்ணுறப்போ அது இன்னும் அழகாக நீட்டாக ஒரு லாங் ட்ரெஸ் மாதிரி தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினேன். இப்போ வந்து நான் இந்த ட்ரெஸ்ஸு வந்து லாஸ்ட் டைம் மலேசியா போனப்போ இது போட முடியாததுனால நான் அது அதை தாண்டி வேறு ட்ரெஸ் போட்டுட்டேன். ஆனால் வந்து நான் இந்த இந்த ட்ரிப் போடுறப்ப ரோமாக்கும் இதே மாதிரி நான் வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ரோமாவோட வீடியோஸ் வந்து நான் போட்டுட்டேன், என்ன நான் அவள் ட்ரெஸ் அவளுக்கு துபாய் ட்ரிப்புக்கு வாங்கியிருக்கோன்றது. அது கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் லிங்க்கு, நீங்கள் வேணா வந்து இன்னொரு தடவை போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ ரோமாக்கும் இதே மாதிரி வாங்கியிருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே டேல இதே மாதிரி சேமாக பேரப் பண்ணி போட்டிருக்கேன். என்னோட தேர்ட் அவுட்ஃபிட். ஸோ இதில் வந்து ஒரு காட் செட் தான் அகெயின். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் வைபுக்கு வந்து சூப்பராக செட் ஆகிற மாதிரி ஒரு காட் செட். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொந்தி எனக்கு தெரியுது. இதுக்கு வந்து ஏதாச்சும் இந்த தொந்தி மறைக்கிறதுக்கான இதெல்லாம் இருக்குது, எக்யூப்மெண்ட்ஸ்லாம், பெல்ட் எல்லாம் இருக்குது. அதை போட்டுக்கிட்டு வந்து இந்த ட்ரெஸ்ஸு போடணும். அண்ட் இதை வந்து நான் கொஞ்சம் இவ்வளோ தான் இந்த ட்ரெஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. பட் எனக்கு வந்து இந்த கலர் ரொம்ப பார்க்குறப்போ ரொம்ப அப்பிடைசிங்காக இருந்துச்சு ஆன்லைனில் செக் பண்ணுறப்போ. அண்ட் வந்து ஒரு பீச் வைப்பு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அப்போ கண்டிப்பாக வாங்கி ஆகணும்னு வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் இது முட்டிக்கு மேலே இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக இது வரைக்கும் இருக்குன்னு நினச்சி வாங்கினேன். அப்புறம் தான் தெரியுது இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அப்புறம் இதே கலரில் வந்து நான் ஒரு த்ரீ பை ஃபோர்த் வந்து லெகின்ஸ் வாங்கிட்டேன். ஸோ அது வந்து நல்லாவே பேரப் ஆயிடுச்சு. ஸோ இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட fifth and final dress. So இது வந்து ஒரு சீட்டா இல்லை புலி எது வேணா வச்சுக்கலாம். ஸோ அதோட பிரிண்ட் அனிமல் பிரிண்ட் போட்ட ஒரு டாப்பு. அண்ட் அதை பேரப் பண்ணுறதுக்காக நான் தனியாக இந்த பூட் கட் பேண்ட்டு இப்போ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி இது வாங்கினேன். ஒரு Black colour boot cut pant. So இது ரெண்டும் தான் என்னோடய ஃபைனல் அவுட்ஃபிட். இந்த எல்லா ட்ரெஸ்ஸஸும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நாங்கள் காட்டின துபாய் அவுட்ஃபிட்டில் இப்போ என் வீட்டுக்காரது, விஜய் இது எந்த எல்லாத்துலேயுமே எது ரொம்ப நல்லா இருந்ததுன்றதை மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் துபாய் சீரீஸ் வந்துட்டே இருக்குது. இந்த வீடியோ இதோட நிறைவடையுது. அடுத்தடுத்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணுறதுல ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். So bye, take care, love you all partners. It's me Saraswathy Vijay. Tata, take care.